அடுத்தபடியாக வரவேற்புரையாற்ற வருகிறார் சகோதரர் எம் தாஜுதீன், மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்.
எல்லாமல்ல ஏக இறைவனின் திருநாமம் போற்றியவனாக அரசியலை மாற்றியமைப்போம், அதிகாரத்தில் பங்கெடுப்போம் என்ற கோஷத்தோடு இன்று tiruvarur மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாநாடு என்ற தலைப்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சமூக நீதி காவலர் VP Singh வளாகத்தில் என் அன்பு சகோதரன் மாவீரன் கூத்தாநல்லூர் நூர் முகமது நுழைவாயில் வழியாக இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து சமுதாய சொந்தங்களையும் வருக வருக என்று முதலிலே வரவேற்றவனாக இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் மாவட்ட செயலாளர் சகோதரர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களையும், இங்கே நீதி போதனை உணர்த்துவிட்டு அமர்ந்திருக்கும் மாநில செயற்குழு உறுப்பினர் SP Yusuf அவர்களையும், முன்னிலை வகுத்துக் கொண்டிருக்கும் திருவாளர்கள் இ பஜ்லுஹக் மாவட்ட துணை செயலாளர் அவர்களையும், MA Jahabar அலி மாவட்ட துணை செயலாளர் அவர்களையும், KH Noorudeen அவர்கள் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அவர்களையும், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் குத்புதீன் அவர்களையும், என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர் மனிதநேய மக்கள் கட்சியின் தொழிற்சங்கமான மனிதநேய தொழிற்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் சகோதரர் செல்லச்சாமி அவர்களையும், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அடியர் கே ஹாஜா குத்புதீன் அவர்களையும், அன்பு சகோதரர் கூத்தாநல்லூர் நகர செயலாளர் PNA சீனி ஜாபர் சாதிக் அவர்களையும், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அஸ்ரப் அவர்களையும், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பகுருதீன் அவர்களையும், அன்பு சகோதரர் வழக்கறிஞர் அணி பிரபுதாஸ் அவர்களையும், குடவாசல் அன்சாரி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அவர்களையும், அன்பு சகோதரர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் நஜிமுதீன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த மாநாட்டிற்கு சிறப்புரையாற்ற காத்து கொண்டிருக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் பி அப்துல் சமாத் அவர்களையும், எங்கள் தாய் கழகத்தின் தலைவரும் மனிதநேய மக்கள் கட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான பேராசிரியர் டாக்டர் MH Jawahirullah அவர்களையும், மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொருளாளர் SS Haroon Rasheed அவர்களையும், எங்களை எல்லாம் இந்த மாநாட்டின் ஏற்பாட்டிலே வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் என் அன்பு சகோதரன் மனிதநேய மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் சகோதரர் தமீம் அன்சாரி அவர்களையும், மனிதநேய மக்கள் கட்சியின் அமைப்பு செயலாளர் SM Jainulabdeen அவர்களையும், என் மரியாதைக்குரிய OE Rahmatullah Sahib அவர்களையும், உயர்நிலைக்குழு உறுப்பினர் அவர்களையும், எங்களுக்கு உற்சாகம் தந்து கொண்டிருக்கும் உயர்நிலைக்குழு உறுப்பினர் JS Rifai அவர்களையும், பேராசிரியர் கவிஞர் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே ஹாஜாக்கானி அவர்களையும், அன்பு சகோதரர் கடலூர் SM Jinnah தலைமை செயற்குழு உறுப்பினர் அவர்களையும், தாளாண்மை உழவர் இயக்கத்தின் தலைவர் அன்பு சகோதரர் கோ திருநாவுக்கரசர் அவர்களையும், இந்த ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாநாடு என்ற இந்த மாநாட்டை காட்சி ஒளிப்பதிவாகிக் கொண்டிருக்கும் வீடியோ ஒளிப்பதிவாளர்கள் அனைவர்களையும், ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள் அவர்களையும், எங்களுடைய இந்த மனிதநேய மக்கள் கட்சியின் மாநாட்டை செய்திகளை பத்திரிகை வாயிலாக, மீடியாக்கள் வாயிலாக எடுத்துச் சொல்ல வருகை தந்திருக்கும் அனைத்து மீடியாக்களின் பத்திரிகைகளின் நிருபர்கள் அவர்களையும், இந்த மனிதநேய மக்கள் கட்சியின் ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாநாட்டை இங்கு நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கும் காவல்துறை நண்பர்களையும், இங்கே பெரும் திரளாக வருகை தந்திருக்கும் என் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள் அனைவர்களையும் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு திட்டமிட்ட நாள் முதலாக எங்களோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றிக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள் அனைவர்களையும், இந்த மாநாட்டை சிறப்பிக்க வருகின்றிருக்கும் அனைத்து சமூக நல்லுள்ளங்களையும், வர்த்தக பெருமக்களையும், விவசாய பெருமக்களையும், இங்கே இறுதியாக நன்றியுரையாற்ற காத்திருக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட பொருளாளர் முகமது ஹலீம் அவர்களையும், இன்னும் இன்னும் ஆங்காங்கே மலைப்போடு ஆச்சரியத்தோடு இந்த கூட்டத்தை பார்த்து ரசித்தும் கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு சொந்தங்களையும் வருக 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 என்று இந்த ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாநாட்டுக் குழுவின் சார்பாக வரவேற்றவனாக இங்கே வளைகுடாவிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கும் வளைகுடா பிரதிநிதி மீரான் சாஹிப் அவர்களையும், எங்களது அண்டை மாவட்ட தாய்க்கழக பொறுப்பாளர்களையும், மனிதநேய மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்களையும், கழக கண்மணிகளையும், மனிதநேய சொந்தங்களையும் வருக வருக என்று மீண்டும் ஒரு முறை வரவேற்றவனாக இந்த மனிதநேய மக்கள் கட்சியின் ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாநாட்டிலே பிடி கத்தரிக்காயின் தீமைகளை விளக்க அங்கே காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கும் அந்த அன்பு சகோதரனையும் இன்னும் ஆவணப்படங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரனையும் இந்த மனிதநேய மக்கள் கட்சியின் ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாநாட்டிற்கு பல்வேறு வகையில் உதவிகள் செய்த அனைத்து நல்லுங்களையும் வருக வருக என்று வரவேற்றவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.